Peacemakers of Christo.
உன் குடும்பத்தில் களையை விதைத்தவர் யார்? பேயா? பேய் உன்னுடைய வாழ்க்கையில களையை விதைத்ததா? எதிரி விதைத்தானா? மத்தேயு சுவிசேஷம் பதிமூன்றாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்துல, ஒருவர் தம் வயலில் நல்ல விதைகளை விதைத்தார். அவருடைய ஆட்கள் தூங்கும் போது அவருடைய பகைவன் வந்து கோதுமைகளிடையே களைகளை விதைத்து விட்டு போய்விட்டான். பயிர் வளர்ந்து கதிர் விட்டபோது களைகளும் காணப்பட்டன. ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, ராஜாதி ராஜாவே, எனக்கு ஜீவனை கொடுத்த தெய்வமே, அப்பா என் குடும்பத்தை ஆசீர்வதித்த தெய்வமே, ராஜாவே உமக்கே நன்றி ஐயா. உம்மையே ஆராதிக்கிறேன் ஐயா, துதிக்கிறேன் ஐயா, போற்றுகிறேன் ஐயா, சாஷ்டாங்கப்படி நமஸ்கரிக்கிறேன் சுவாமி. ஏசப்பா, அந்நாளிலே நீர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் விதைத்தீர் ஆண்டவரே, ஆவியினாலே நிரப்பினீர் ஆண்டவரே, அபிஷேகத்தினால நிரப்பினீர் ஆண்டவரே, அற்புதங்களால நிரப்பினீர் ஆண்டவரே. ஆனால் சுவாமி, கடைசியில சாத்தானானவன் அவர்கள் உள்ளத்துக்குள்ளாய் பகையை விதைத்து விட்டான். அதன் நிமித்தமே ஆண்டவரே உன்னை அவர்கள் சிலுவையில் அறைய செய்தார்கள் சுவாமி. அதே போல இன்றைய காலகட்டத்தில் ஆண்டவரே நான் விதைத்தேன் சுவாமி அப்பா, ஆனால் இன்னைக்கு என் நிலத்துல பார்த்தா, என் குடும்பத்துல பார்த்தா, என் வாழ்க்கையில பார்த்தா, என் தொழில்ல பார்த்தா இயேசுவே இன்னைக்கு களைகள் முளைத்து கிடக்கிறதா ஆண்டவரே, களைகள் முதைத்து கிடக்கிறதா ஆண்டவரே. ஏசப்பா, என் கணவன் நல்லவன் தான் இருந்த ஆண்டவரே, அப்பா நல்ல அருமையானவனாக, அன்பு காட்டுகிறவனாக, ஒழுக்கமுடையவனாக, பரிசுத்தவனாக, கோயிலுக்கு போறவனாக ஆண்டவரே, கோபமே இல்லாதவனாக, குடி பழக்கங்கள் இல்லாதவனாக அவன் வாழ்ந்தான் ஆண்டவரே. அப்பா பிள்ளைங்களெல்லாம் அப்படி நேசித்தான் ஆண்டவரே, வீட்டுக்காக அவ்வளவு உழைத்தான் ஆண்டவரே. ஆனால் இன்று சுவாமி அவன் மனதிலே எந்த களை வந்துச்சுன்னு தெரியல ஆண்டவரே. அந்த களையை யார் விதைத்தார் என்று தெரியல ஆண்டவரே. அப்பா அந்த களைய பெண்ணால் ஆண்டவரே விதைக்கப்பட்டதா ஆண்டவரே, பணத்தால விதைக்கப்பட்டதா, திமுறால விதைக்கப்பட்டதா, ஆணவத்தால விதைக்கப்பட்டதா, ஜாதி வெறியினால விதைக்கப்பட்டதா ஆண்டவரே, அகங்காரத்தால விதைக்கப்பட்டதா, காமத்தால விதைக்கப்பட்டதா தெரியல சுவாமி. ஏசப்பா என் மனதிலே, என் கணவன் மனதிலே இப்ப களைகள் இருக்குதா ஆண்டவரே? ஏன் அந்த களையினால என் குடும்பம் ஆண்டவரே இன்னைக்கு அழிந்து போய் கொண்டிருக்கிறது சுவாமி. பயிர் வல்ல ஆண்டவரே, அப்பா களைதான்ப்பா தெரியுது, அந்த களை என் பயிரெல்லாம் கொள்ளுது ஆண்டவரே. அப்பா என் மனைவி ஆனவள் நல்லவளாக இருந்தாள் ஐயா, அன்பு காட்டுறவளாக இருந்தாள் ஐயா, ஒழுக்கமுடையவளாக இருந்தாள் ஐயா, நேசிக்கிறவளாக இருந்தாள் ஐயா, எனக்கு சோறு போடுறவளாக இருந்தாள் ஐயா, வகை வகையாக சோறு போட்டாள் ஆண்டவரே, என் பிள்ளைகளை அப்படி பார்த்து கொண்டாள் ஆண்டவரே, அப்பா அவ்வளவு வேலை செய்தாள் ஐயா. ஆனா இன்னைக்கு திமிரு பிடித்தவளாக ஆண்டவரே, ஆணவம் பிடித்தவளாக, எதிர்த்து பேசுகிறவளாக, காயப்படுத்துகிறவளாக ஆண்டவரே என்னுடைய கண்ணீரை ஆண்டவரே அவள் துடைப்பவளாக இல்லை சுவாமி. என்னை விட்டு வெகு தூரம் போயிட்டா ஆண்டவரே, என்னை விட்டு விட்டு போயிட்டா ஆண்டவரே, என்னை ஏற்றுக்கொள்வதில்லை சுவாமி. ஏசப்பா என்னை பகைவனை போல பார்க்கிறாள் ஆண்டவரே, நான் துரோகம் செய்து விட்டேன் என்று சொல்லி சொல்லி என்னை குத்தி கொள்ளுகிறாள் அப்பா. தேவனாகிய கர்த்தாவே, என் மனைவியுடைய மனதிலே என்ன கதை கலை இருக்குதுன்னு தெரியலப்பா, யாரு விதைச்சான்னு தெரியலப்பா, அவள் பகை உணர்வோடு மாறி போயிட்டாள் ஐயா. ஏசப்பா அந்த களையை நீர் எடுத்து போடும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. என் மகனுடைய என் மகளுடைய உள்ளத்துக்குள்ளாய் யாரோ களைய விதைச்சிட்டாங்க ஆண்டவரே. அப்பா நாங்கள் தூங்கும் போது விதைச்சிட்டாங்க ஆண்டவரே, நாங்க ஊருக்கு போகும்போது விதைச்சிட்டாங்க ஆண்டவரே, அவன் பள்ளிக்கூடம் போகும்போது விதைச்சிட்டாங்க ஆண்டவரே, அவன் வேலைக்கு போகும்போது விதைச்சிட்டாங்க ஆண்டவரே. ஆமாப்பா என்று என்னுடைய மகன் மகளுடைய உள்ளத்துக்குள்ளாய் களைகள் இருக்கிறது சுவாமி. ஏசப்பா காம களைகள் இருக்கிறது ஆண்டவரே, சோம்பேறி களைகள் இருக்கிறது, பேய் பிசாசுகள் அண்டி இருக்கிறது ஆண்டவரே, பயங்கள் இருக்கிறது, பதட்டங்கள் இருக்கிறது, சோர்வுகள் இருக்கிறது, வெறுப்புகள் இருக்கிறது ஆண்டவரே. இந்த மகனுடைய உள்ளத்துக்குள்ளாய் ஆண்டவரே பண ஆசைகளும் பேராசைகளும் அடங்கா வார்த்தைகளும் இருக்கிறது ஆண்டவரே. இந்த விதைகள் எல்லாம் ஆண்டவரே நீர் காப்பாற்றும்படியாக ஜெபிக்கிறோம் ஐயா. களைகளை அறுத்து போடுங்க ஆண்டவரே, எரித்து போடுங்க ஆண்டவரே. அப்பா என் குடும்பத்துக்குள்ளாய் இன்று களைகள் இருக்கிறது ஐயா, அது வளர்ந்து போய் இருக்கிறது ஐயா. ஆண்டவரே இதற்கு மாற்றம் வராதா? என் குடும்பத்துல ஆண்டவரே அற்புதம் நடக்காதா? என்னோட நீ பேச மாட்டீரா? என்னை ஆண்டவரே நீ காப்பாற்ற மாட்டீரா? இந்த கடன் என்ற களை ஆண்டவரே, இந்த குழந்தை இல்லாத களை ஆண்டவரே, குழந்தை பாக்கியத்திற்காக ஆண்டவரே அனுதினமும் கண்ணீர் சிந்துகிற களை ஆண்டவரே, அப்பா வேலை இல்லாத களை ஆண்டவரே, சபிக்கப்பட்ட குடும்பமாக மாறிய களை ஆண்டவரே, இயேசுவே முன்னேற்றமே இல்லை ஆண்டவரே, ஏழ்மை என்ற களை ஐயா, கடன் என்ற களை ஐயா, கஷ்டம் என்ற களை ஐயா, இயேசப்பா முயற்சி எடுத்தாலும் தோல்வி என்ற களை ஐயா, ஃபெயில் என்ற களை ஐயா, இயேசப்பா இந்த கலையெல்லாம் என் குடும்பத்துல இன்னைக்கு வளர்ந்து கிடக்குது ஆண்டவரே. அப்பா இந்த களையெல்லாம் ஆண்டவரே என்னால புடுங்கவே முடியாது ஐயா, அதை எரிக்கவே முடியாத ஆண்டவரே. அப்பா தெய்வமே, நோய் என்ற களை அப்பா எங்களை அனுதினமும் கொல்லுகிறது சுவாமி. ஏசப்பா எங்கள் மீது கருணை கொள்ளுங்கள் ஐயா. இதன் மத்தியிலே அப்பா எத்தனையோ பேர் ஆண்டவரே என் எதிரிகளாக மாறி என் மீது ஆண்டவரே செய்வினைகளையும் மாய மந்திர தந்திரங்களையும் ஏவல் பிசாசுகளையும் பிரம்ம பிசாசுகளையும் ஆண்டவரே பாடை பிசாசுகளையும் குங்குமம் ஆண்டவரே மஞ்சத்தூள்னு தேங்காய்னு எலுமிச்சம்பழம்னு ஏவி விட்டுருக்காங்க ஆண்டவரே. தகடு தாயத்தை வச்சு ஏவி விட்டுருக்காங்க ஆண்டவரே. ஏசப்பா இந்த கலையெல்லாம் ஆண்டவரே உம்முடைய திரு ரத்தத்தாலே அகற்ற முடியுமா ஆண்டவரே? அப்பா உம்முடைய பரிசுத்த ஆவியினாலே அகற்ற முடியுமா ஆண்டவரே? உம்முடைய அக்னியினால அகற்ற முடியும் ஆண்டவரே? அப்பா நீர் வரணும் ஆண்டவரே, நீர் வந்து உன் பிள்ளைகளை ஆட்கொள்ளணும் ஐயா, அபிஷேகணும் ஆண்டவரே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அப்பப்பப்பா பரிகல தரரர மாரா சீகலரா. ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிற தேவன் ஐயா, அக்னியாக வாங்க ஆண்டவரே. அப்பா சர்வ வல்லவராக வாங்க ஆண்டவரே, குடும்பத்தை ஆசீர்வதிப்பவராக வாங்க ஆண்டவரே. அப்பா இந்த களைகளை எல்லாம் அகற்றி போடுங்க ஐயா. கடின இருதயத்துல வாழ்கிற மனிதனுடைய உள்ளத்துக்குள்ளா இருக்கிற எல்லா களைகளையும் எல்லா களைகளையும் எல்லா களைகளையும் அகற்றி போடுங்க ஆண்டவரே. அப்பா அந்த பிள்ளைகளை பிடித்திருக்கிற பேய் பிசாசுகளை ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினாலே அகற்றுகிறோம் ஆண்டவரே. அப்பா புறாவின் வடியிலே இறங்குகிறவரே, அப்பா அந்த பிள்ளைகளை துன்புறுத்துகிற எல்லா பய பிசாசுகளையும் கனவு பிசாசுகளையும் பாம்பு பிசாசுகளையும் உம்முடைய திருநாமத்தினாலே விரட்டி அடிக்கிறோம் ஆண்டவரே. விரட்டி அடிக்கிறோம், விரட்டி அடிக்கிறோம், விரட்டி அடிக்கிறோம் ஆண்டவரே. அபிஷேகிங்க, அபிஷேகிங்க, அபிஷேகிங்க. அப்பப்பா நீங்கள தராரா ஆண்டவரே, நீ சக்தியை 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 வைங்க ஆண்டவரே. விடுதலையை விடுதலை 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 வைங்க ஆண்டவரே. சுகத்தை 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 வைங்க ஆண்டவரே. அப்பப்பப்பா நீங்கள தராரா சீகலரா ஆண்டவரே. ஆண்டவரே நாலு மூணு எட்டு திசையில ஆண்டவரே நீர் உம்முடைய பரிசுத்த கரத்தை வைங்க, கரத்தை வைங்க ஆண்டவரே. உம்முடைய சிலுவை தடியினாலே இந்த குடும்பங்களை, இந்த மகனை, இந்த மகளையும் துன்புறுத்துகிற ஆண்டவரே, அழிக்கின்ற ஆண்டவரே, திட்டம் வைத்து செயல்பட்டு கொண்டிருக்கிற எல்லா சாத்தான்களை விரட்டி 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 அடிக்கிறோம் ஆண்டவரே. அசுத்த ஆவிகளை அகற்றுங்க, அசுத்த ஆவிகளை அகற்றுங்க, அகற்றுங்க, அகற்றுங்க. எல்லா பிள்ளைகளையும், எல்லா பிள்ளைகளையும், எல்லா பிள்ளைகளையும் ஆண்டவரே நீர் இப்பொழுதே ஆசீர்வதி, இப்பொழுதே ஆசீர்வதி, இப்பொழுதே ஆசீர்வதி, இப்பொழுதே ஆசீர்வதி. அப்பப்பப்பா நீங்கள்லாம் தராரா. இயேசுவே இயேசுவே, இயேசுவே, பரலோக மழையை பொழியுங்க ஐயா. அப்பா பரலோக மழையை பொழியுங்க, பரலோக மழையை பொழியுங்க, வான் கதவை திறங்க ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் மீது ஆண்டவரே உம்முடைய குளிர்ந்த காற்று வீசட்டும் ஐயா, குளிர்ந்த காற்று வீசட்டும் ஆண்டவரே, குளிர்ந்த காற்று வீசட்டும் ஐயா. இயேசுவே துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. தெய்வ சமூகம் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிக்கட்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களையும் தெய்வ பாதத்தில் சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம். எத்தனையோ அற்புதங்களை தேவனாகிய கர்த்தர் செய்து கொண்டிருக்கின்றார். அதே போல உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்கள் அனுதினமும் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே பயங்கர கஷ்டங்கள், தீராத பிரச்சனைகள், இல்ல தீராத நோய்கள், இல்ல எதிர்பார்க்கிறது நடக்கவே மாட்டேங்குது, தள்ளி போய்கிட்டே இருக்கிறது என்று நீங்கள் நினைத்தால் உங்களுடைய கருத்துக்களை நேர்த்தி திருப்பலியாக, அதாவது ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஒன்பது பன்னிரண்டு முப்பது முப்பத்தி மூன்று என்ற திருப்பலிகளை நீங்கள் எங்களிடம் அர்ப்பணிக்கலாம். ஒரே குருவானவர், அதாவது நான் எல்லா நற்கருணையிலும் திருப்பலியிலும் ஆராதனையிலும் நவநாளிலும் உங்களுக்காக உங்களுடைய சிறப்பு கருத்துக்களுக்காக இந்த ஜெப வழிபாட்டை அர்ப்பணித்துக் கொண்டிருப்போம். ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் உங்களுடைய பெயர்களை சொல்லி உங்க பிரச்சனைகளை சொல்லி உங்களுக்காக அர்ப்பணிப்போம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக நாங்கள் கேட்கிற ஒரே ஒரு உதவி என்னவென்றால், இந்த சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனல் வளரவில்லை என்றால் எங்க ஃபாதர்ஸ் சொல்லுவாங்க, இவ்வளவு லைட்டை செலவு பண்ணிக்கிட்டு நெட் பேலன்ஸை போட்டுக்கிட்டு கேமரா ஆன் பண்ணிக்கிட்டு நீங்க இருந்து ஜெபிப்பது நல்லதில்லை, இது வளரல, பிள்ளைகளுக்கு மக்களுக்கு இது விருப்பம் இல்லை என்று சொல்லி இதை கட் பண்ணி விடுவார்கள், நிறுத்தி விடுவார்கள். அதனால் தெய்வ பிள்ளைகளே, தயவுசெய்து இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட அனுப்புங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க. மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுடைய ஏழை எளிய பிள்ளைகளுக்கு தயவு செய்து உதவுங்கள். உங்களுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கைகள் உங்களுடைய உங்களுடைய பிள்ளைகளுடைய பழைய ட்ரெஸ்ஸுகள் இருந்தால் அது பத்தாமல் இருந்திருக்கலாம், இல்லை சின்ன கீறல் இருந்திருக்கலாம், சின்னதாக கிழிந்திருக்கலாம். நாங்கள் ஒட்டு போட்டு நாங்கள் வச்சுக்கிறோம், நீங்கள் அதை எங்களுக்கு அனுப்புங்கள் என்று அன்போடு வேண்டுகிறோம். அதை பரணிலையோ இல்லை வேஸ்ட் துணிக்கோ நீங்கள் போட்டிருப்பீங்க. அப்படி அதை வேஸ்ட் பண்ணாமல் தயவு செய்து அதை எங்களுக்கு தான் அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக ஒருவேளை தேவன் உங்களை ஆசீர்வதித்திருந்தால், உங்களால் முடிந்தால் சோலார் பல்பு ஒன்று ரெண்டு ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா இருக்கும். எங்களுடைய ஏழை எளிய குடும்பங்களுக்கு லைட்டு கிடையாது, ஃபேனு கிடையாது, கரண்டே கிடையாது, ரோடு கிடையாது, குடிசை தான். அந்த வீட்டிற்கு உங்களுடைய பெயராலே அந்த வீட்டில் விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில் எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். எல்லா வலிகளுக்கும் எல்லா நோய்களுக்கும் தயவு செய்து வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் நூத்தி இருபது வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட உண்மையுள்ள சக்தி வாய்ந்த சாத்தான்களை விரட்டுகிற எல்லா துஷ்ட ஆவிகளும் விரட்டுகிற வல்லமையுள்ள ஜபங்கள் இருக்கிறது. அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் எழுதி வைத்து சாத்தான்களை விரட்டிய ரகசிய ஜபங்களுடைய இந்த புத்தகத்தையும் நீங்கள் வாங்கி எல்லா கட்டுகளையும் உடையுங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.